இன்ஜினியர் என்று சொல்லுகின்ற பொறியாளராக்கி அதற்கு பின்பாகவும் வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று சொல்லுகின்ற பொழுது சென்னை போன்ற பட்டணத்திற்கு அனுப்பி, சென்னை போன்ற பட்டினத்திற்கு அனுப்பி அங்கே வேலை கிடைக்காமல் வேலை தேடி வேலை தேடி அலுத்து போய் தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போனவர்கள் எத்தனையோ பேர். அதற்கும் கூடுதலாக படிக்க வைத்த பாவம் பற்றாது என்று அவர்கள் சாப்பிடுவதற்கு மாதம் 5000 ரூபாயை வங்கியிலே போட்டு அவர்களுக்கு அனுப்பி வைக்கின்ற கொடுமையும் ஒரு புறத்தில் நடக்கின்றது. படிக்க வைத்ததற்கு பின்னால் அவர்களால் வேலை தேடிக் கொள்ள முடியவில்லை. ஏனென்று கேட்டால் வேலை வாய்ப்பு கிடையாது. ஆனால் பக்கத்திலே இருக்கின்ற சிங்கப்பூரை எடுத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் ஒரு சுண்டைக்காய் நாடு. நாம் இத்தனை பெரிய தேசமாக இருக்கின்றோம். நம்முடைய ஒரு மாவட்டத்தினுடைய பரப்பளவு என்னவோ அதுதான் ஒட்டுமொத்த சிங்கப்பூருடைய பரப்பளவு. ஆனால் அந்த நாட்டினுடைய ஒரு டாலர் நம்மளுடைய பணமதிப்பிலே இன்றைய தினம் 46 ரூபாய். ஒரு சாதாரண குட்டி நாடு தன்னுடைய பணமதிப்பை உயர்த்தி வைத்திருக்கின்றது இன்றைய தினம் சர்வதேச அரங்கத்திலே. ஆனால் சர்வ பலம் பொருந்திய, இத்தனை மக்கள் பலம் பொருந்திய, எத்தனை மனித வளம் பொருந்திய இந்த தேசத்திலே நம்மளுடைய பணமதிப்பு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வீழ்ந்து கொண்டே செல்கின்றது. ஆகவே என் அன்புக்கு உரியவர்களே, உங்களுடைய விவசாயத்தை மேம்பாடு செய்வதற்காக காவிரி உபரி நீருக்கான கால்வாய் அமைக்கவும் இல்லை. இந்த பகுதியிலே படித்த இளைஞர்களுக்காக தொழிற்சாலை அமைக்கின்றோம், இந்த தொழிலாளர்களுக்கு ஒரு நல்ல வேலைவாய்ப்பை தருகின்றோம் என்று சொல்லி முந்திரி தொழிற்சாலையை அமைக்கின்றோம் என்று சொல்லி தேர்தலுக்கு தேர்தல் எல்லா வேட்பாளரும் சொன்னார்களே தவிர யார் ஒருவரும் அரசின் சார்பிலே இங்கே முந்திரி தொழிற்சாலையை அமைக்கவில்லை. ஆக வேலை வாய்ப்பை எடுத்துக்கொண்டால் அதுவும் பூஜ்ஜியம். 70% விவசாய மக்கள் சார்ந்திருக்கின்ற அந்த விவசாயத்திற்கு நீர்ப்பாசன வசதியும் பூஜ்ஜியம். ஆக இந்த நாட்டினுடைய பொருளாதார மதிப்பும் பூஜ்ஜியம். ஆனால் அமெரிக்காவை பாருங்கள், ஆஸ்திரேலியாவை பாருங்கள், ஜெர்மனியை பாருங்கள், அங்கே ஏதேனும் ஒரு தேசத்திலே இலவசம் கொடுக்கப்படுகின்றதா என்று கேட்டால் அங்கே ஒரு துப்புரவு தொழிலாளியாக பணியாற்றுபவன் கூட சொந்தமாக கார் வைத்துக் கொள்ளுகின்ற அளவிற்கு செல்வ செழிப்போடு இருக்கின்றான். ஏன் ஜெர்மனியிலும் ஆஸ்திரேலியாவிலும் ஏதேனும் மந்திரக்காரன் ஆட்சி செய்கின்றானா? அங்கேயும் நம்மை போன்ற மனிதர்கள் தானே ஆட்சி செய்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த தகவல் தொழில்நுட்ப புரட்சியிலே உலகத்திற்கே வழிநடத்துகின்ற ஆற்றல் படைத்தவர்களாக இன்றைய தினம் தமிழ் மக்கள் எல்லா தேசத்திலும் நாம் அதனை உருவாக்கி கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அத்தனை பெரிய அறிவியல் வளர்ச்சிக்கு நாம் வந்ததற்கு பின்னாலும் கூட இந்த தேசத்திலே பணமதிப்பு உயரவில்லை. அது என்ன பணமதிப்பு உயரவில்லை? உங்களுக்கு புரிகின்ற மாதிரி சொல்லுகின்றேன். ஒரு $10 வைத்திருந்தால் அமெரிக்க தேசத்திலே ஒரு நாள் முழுவதும் ஒரு தனி மனிதன் நல்ல ஆரோக்கியமான உணவை உட்கொள்ளலாம். நம்ம ஊர்ல 10 ரூபாய் இருந்தா ஒரு தண்ணி பாட்டில வாங்கி ஈர துணியை நினைச்சு வயிற்றுல போட்டுட்டு குப்புறப்படுத்திக்கலாம். ஆக இதுதாங்க பண மதிப்பு. ஆக அந்த பண மதிப்பை உயர வைக்கக்கூடிய வாய்ப்பை ஆட்சி அதிகாரத்துல மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சி செய்தவர்கள் இந்த தேசத்திலே உருவாக்கி தந்தார்களா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீரழித்த பாவம் இந்த கூட்டத்தை கேட்டுக் கொண்டிருக்கின்ற நீங்களும் இந்த கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கின்ற நானுமா இந்த தேசத்தினுடைய பொருளாதாரத்தை சீரழித்தோம் என்று கேட்டால், இந்த நாட்டிலே ஆட்சி அதிகாரத்தை உடையவர்கள் தான் இந்த தேசத்தினுடைய பொருளாதாரத்தை சீரழித்தார்கள். ஆகவேதான் அன்பு கொண்ட மக்களே, இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியிலே ஒட்டுமொத்தமாக இந்த 2 மாவட்டத்திலே வேலைவாய்ப்பிற்காக காத்திருக்கின்ற மாணவர்களுடைய இளைஞர்களுடைய எண்ணிக்கை ஒட்டுமொத்தமாக கண்டறியப்பட்டு அது வெள்ளை அறிக்கையாக வெளியீடு செய்யப்பட்டு அவர்களுக்கான வேலை வாய்ப்பு 100% உறுதி செய்யப்படும். அப்படிப்பட்ட அந்த பணி உங்களுக்கு கிடைப்பதற்கு நீங்கள் ஆதரித்து வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் விசில் சின்னம். அது என்ன லோக்சத்தா கட்சி? இது ஒரு மக்கள் சக்தி கட்சி. அதனுடைய தலைவர் யார்? டாக்டர் ஜெயபிரகாஷ் நாராயணன். அவர்கள் என்ன சாதனை செய்தார்கள் பட்டியலிடுகின்றேன். குறிப்பாக ஒரு தேர்தலிலே வேட்பாளராக போட்டியிடுபவர் ஒரு குற்ற பின்னணியை உடையவராக இருக்கக்கூடாது என்பதை உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அந்த வேட்பாளருடைய குற்ற பின்னணி, அந்த வேட்பாளருடைய சொத்து மதிப்பை நிச்சயமாக தாக்கல் செய்ய வேண்டும் என்று சட்டம் கொண்டு வந்தது இந்த லோக்சத்தா கட்சி தான்.
ஆகவே உங்களிடத்தில் மெத்தப்பணிவோடு சொல்லுகின்றேன், இந்திய இறையாண்மைக்கு உட்பட்ட எல்லா மாநிலங்களையும் ஸ்ரீநகரிலே ஆரம்பித்து காஷ்மீரிலே ஆரம்பித்து கன்னியாகுமரி வரை, உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும், மத்திய பிரதேசமாக இருந்தாலும், பீகாராக இருந்தாலும், குஜராத்தாக இருந்தாலும், மேற்கு வங்காளமாக இருந்தாலும், தமிழ்நாடாக இருந்தாலும், ஆந்திராவாக இருந்தாலும், கர்நாடகாவாக இருந்தாலும், கேரளாவாக இருந்தாலும், அங்கே போட்டியிடுகின்ற எந்த வேட்பாளரும் இந்த சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் என்பதை இந்திய அரசியல் வரலாற்றில் வேற எந்த அரசியல் கட்சியும் கொண்டு வரலங்க. கொள்ளை அடிச்சவன், கொலை பண்ணவன், பிட்பாக்கெட் பேர் வழியில நாடாளுமன்ற உறுப்பினரா சட்டமன்ற உறுப்பினரா வரக்கூடாது. ஒண்ணு, அரசியல் பதவிக்கு வந்துட்டு இந்த பணம் என் மாமனார் வீட்டு சொத்து, என் மனைவி வழி சொத்து, என் பாட்டன் வழி சொத்து, என் அப்பன் வழி சொத்து என்று கதையடிக்க கூடாது என்பதற்காக அவர்களுடைய சொத்து மதிப்பை எல்லாம் முன்கூட்டியே பட்டியலிட்டு தாக்கல் செய்ய வேண்டும் என்பதை சட்டமாக்கி தந்ததும் இந்த லோக்சத்தா கட்சி தான். ஆகவே தேசிய அரங்கத்திலே லோக்சத்தா கட்சி பல்வேறு மைல்கற்களை தாண்டி வந்திருக்கின்றது.
சொல்லு, அங்கிட்டு போய் பேசுங்க. சொல்லுங்க சார், அங்கிட்டு போய் பேசுங்க.
இந்த தேசத்தினுடைய ஜனநாயகத்தை காப்பதற்காக இன்றைய தினம் ஆகவே நாளைய தினம் வருகின்ற பொழுது ஒரு மதிய வேளையிலே வருகின்றோம்.
அங்கிட்டு போய் பேசுங்க, சொல்லுங்க.
ஏனென்று கேட்டால் அந்த பகுதியிலே இருப்பவர்கள் எல்லாம் அடிக்கடி பேருந்து செல்கின்ற காரணத்தால் காதிலே விழவில்லை என்று சொன்னதாக என்னிடத்தில் தகவல் சொன்னார்கள். இருந்தாலும் கூட மிக சாதாரணமாக மாத சம்பளத்தை வாங்குகின்ற ஒரு பட்டதாரி இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஏதோ ஒரு 2 ஸ்பீக்கரை வைத்துக் கொண்டு இந்த தேர்தலிலே நாங்களே இந்த வாகனத்தை ஓட்டிக் கொண்டு நாங்களே பிரச்சாரத்தை செய்து கொண்டு உங்களிடத்தில் வந்திருக்கின்றோம். இது ஏதோ அரசியல் வயிற்று பிழைப்பிற்காக வரவில்லை. இந்த தேசத்தை எழுச்சி அடைய செய்ய வேண்டும், வளர்ந்த தேசமாக இந்திய தேசம் உருவாக வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் உங்களிடத்தில் வந்திருக்கின்றோம். வருகின்ற 22ஆம் தேதி வரை நாங்கள் செய்திருக்கின்ற சாதனைகளை எல்லாம் பட்டியலிடுவோம். இங்கே அருகாமையிலே இருக்கின்ற புதுக்கோட்டையிலே 35 ஆண்டு காலம் தூய்மையான அரசியல் வரலாற்றுக்கு சொந்தக்காரனாக இருக்கின்ற இங்கே கரம்பக்குடிக்கு அருகாமையிலே இருக்கின்ற புல்லான்விடுதி கிராமம் தான் என்னுடைய சொந்த கிராமம். உங்களைப் போல ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலே பிறந்தவன் தான் இந்த வேட்பாளராக உங்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்ற கருணாகரனாகிய நான். ஆகவே ஒரு கிராமத்திலே பிறந்து ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்த நான் உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் உணர்ந்தவனாக இருக்கின்றேன். ஒரு புறத்திலே கற்றறிந்த கல்வியாளனாக, மற்றொரு புறத்திலே கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்திலே பிறந்தவனாக, ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவனாக, ஒரு கிராமப்புறத்தை சார்ந்தவனாக நான் இருக்கின்றேன். அதே நேரத்திலே வளர்ந்த தேசங்களுடைய வித்தைகள் எல்லாம் என்ன, வளர்ந்த தேசங்கள் அதனுடைய வித்தாக எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டதால் பொருளாதார ரீதியாக வெற்றி பெற்றது என்பதெல்லாம் நமக்கு நன்றாக தெரிந்த விஷயம் என்கின்ற காரணத்தால் இந்த நாடாளுமன்றத்தை வழிநடத்துகின்ற ஆற்றல் படைத்தவர்களாக நாம் இருக்கின்றோம். நாடாளுமன்றத்தை மட்டுமல்ல, இந்த சட்டமன்றத்தையும் வழிநடத்துகின்ற ஆற்றல் படைத்தவர்களாக நாம் இருக்கின்றோம்.